இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தா தாங்க இருக்கும். ரொம்ப லென்த்தா இருந்தாலும் நான் ஒரே வீடியோல ஒரே மூச்சா சொல்லி முடிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவை நிஜமாக்க அவங்க குடும்பத்தோட தன்னுடைய வீட்டுல இருந்து கிளம்பி, அவங்க ஊர்ல இருந்து குடும்பத்தோட கிளம்பி என் வீட்டுக்கு வந்து அந்த கனவை நிஜமாக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஓம் சாய்ராம். சோ நம்ம வந்து இது வரைக்கும் நிறைய பாபாவுடைய மிராக்கிள்ஸை பார்த்திருக்கேன். என்னுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் அது போக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோடைய மிராக்கிள்ஸ் நிறைய நம்ம பார்த்திருக்கோம். அதுல நிறைய மிராக்கிள் வந்து கனவு பத்தின ஒரு மிராக்கிளை பார்த்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு கனவு, அந்த கனவு வந்து நிஜமாகுது, அந்த கனவுல வர்ற மாதிரி நடக்குது, நடக்காம போகுது, பாசிட்டிவ் கனவு, நெகட்டிவ் கனவுன்னு பலவிதமான கனவை நம்ம பார்த்திருக்கோம். ஆஹ் இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த ஒரு ஒரு கூஸ்பம்ஸான மிராக்கிள், இது வரைக்கும் நீங்க இது மாதிரி ஒரு அற்புதத்தை கேட்டிருப்பீங்களான்னு தெரியல. என்னுடைய என்னுடைய ஹோல் எக்ஸ்பீரியன்ஸ்லயே நான் பார்த்த என் லைஃப்ல நடந்த the best miracle அப்படின்னு சொல்லலாம். நீங்க இது வரைக்கும் இந்த சேனல் தொடங்கி இல்ல பாபாவை கும்பிட ஆரம்பிச்ச நாள்ல இருந்து எத்தனையோ மிராக்கிளை கேட்டிருக்கலாம். அதுல இது பெஸ்ட் மிராக்கிளா தான் உங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கறதையும் என்னால ஆணித்தனமா அடிச்சு சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவை நிஜமாக்க அவங்க குடும்பத்தோட தன்னுடைய வீட்டுல இருந்து கிளம்பி, அவங்க ஊர்ல இருந்து குடும்பத்தோட கிளம்பி என் வீட்டுக்கு வந்து அந்த கனவை நிஜமாக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? எஸ். நம்ம சத்சரித்திரத்துல படிச்சிருப்போம். ஆஹ் பூட்டி அவர்களுக்கும் ஷாமா அவர்களுக்கும் ஒரே மாதிரியான ஒரு கனவு வரும். இந்த பூட்டி வாடா கட்டுறதுக்காக, சமாதி மந்திர் கோயில் கட்டுறதுக்காக ஒரே மாதிரியான ஒரு கனவு வரும். விடிஞ்சு பார்க்கும்போது ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க, உரையாடிக்குவாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பாபா ஒரே மாதிரியான கனவு கொடுத்திருப்பாங்க. அது நூறு வருடங்களுக்கு அப்புறம் இன்னைக்கும் நடக்குது அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? எஸ். அதனாலதான் நான் சொன்னேன், ஆணித்தனமா சொல்ல முடியும், இது வரைக்கும் நீங்க கேட்டிராத, பார்த்திராத, கேள்விப்படாத ஒரு அருமையான கூஸ்பம்ஸான மிராக்கலா தான் இது இருக்க போகுது. எனக்கு அப்படிதான், உங்களுக்கு எப்படின்னு வீடியோ எண்ட் ஆகும்போது எனக்கு கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. நான் சொல்ற இந்த சப்ஸ்கிரைபர் கவிதாக்கா, இவங்க வந்து திருச்சியை சேர்ந்தவங்க. திருச்சியில கீழவயலூர் கோயில் பாபா ஸ்ரீ கணேச சாயி திருக்கோயில் கோயிலோடைய டிவோட்டி. எப்படி அப்படின்னா, திருச்சியில இருக்கிற கீழவயலூர் சாய்பாபா கோயிலுக்கு சுத்து வட்டாரத்திலேயே அங்கேயே ஒரு ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்ல தான் இவங்களுடைய வீடு இருக்கு. நம்ம வீடியோஸ ரெகுலரா இவங்க பாக்குறாங்க. அப்படி பார்த்து தான் கீழவயலூர் கோயிலுக்கு இவங்க போகவே ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துலதான் அந்த கோயில் இருந்திருக்கு. சோ முதல்ல அதிகமா போகாம இருந்தவங்க அதுக்கப்புறம் ரெகுலரா கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. கீழவயலூர் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சு இவங்க தீவிரமான ஒரு டிவோட்டி ஆயிட்டாங்க. கீழவயலூர் கோயிலுக்கு ஒரு டிவோட்டி மாதிரி ஆயிட்டாங்க.
அந்த இப்ப நான் சொல்ல போற இந்த அற்புதம் வந்து கீழவயலூர் கோயில் பாபாவுடைய அற்புதம் தான். ஓகேங்களா? கீழவயலூர் கோயிலை ஒட்டி நடக்கிறது தான். கீழவயலூர் கோயில் அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறனால கோயிலுடைய உண்மையான பெயரை நம்ம நான் வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஸ்ரீ கணேச சாய்பாபா கோயில் அப்படிங்கறது அந்த கோயிலுடைய பெயர். ஸ்ரீ கணேச சாய்பாபா கோயில் அப்படின்னு நான் ஏன் இதை அழுத்தி சொல்றேன் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் பின்னாடி உங்களுக்கு புரியும். அந்த அக்காவுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவு என்ன அப்படிங்கறத நான் விவரிச்சு சொல்லிடுறேன். ஆஹ் அவங்க கவிதாக்கா, கவிதாக்காவுடைய அம்மா, அதுக்கப்புறம் நான். இந்த கனவுல மொத்தம் மூணு பேர். ஷீரடியிலயோ ஏதோ நாகாசாய் கோயில் வாசல்ல நின்னுகிட்டு இருக்கிற மாதிரியும், கவிதாக்காவுடைய அம்மா வந்து எனக்கு என் கையில ஒரு பெரிய கோல்டு காயின், ஒரு தங்க காயினுங்க, தங்க காயினை, பெரிய தங்க காயினை என் கையில அவங்க குடுக்கறாங்க. யாரு அப்படின்னா கவிதாக்காவுடைய அம்மா என் கையில தங்க காயினை குடுக்கறாங்க. அந்த மாதிரி ஒரு கனவை வந்து கவிதாக்கா பாக்குறாங்க. அந்த கனவு முடிஞ்சோடனே அவங்களுக்கு வந்து ஷாக்கிங்கா இருக்கு. என்னடா இது, பிரீத்தி வந்து சகலமும் சாய்பாபா பிரீத்தி கனவுல வந்திருக்காங்க, நம்ம அம்மா ஒரு தங்க காயினை எடுத்து, அதுவும் பெரிய சைஸ்ல ஒரு தங்க காயினை எடுத்து பிரீத்தி கையில குடுக்கறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தோணுது. இந்த கனவுக்கு அர்த்தம் அவங்களுக்கு விளங்கல. யோசிச்சு யோசிச்சு பாக்குறாங்க, இது என்ன கனவு, ஏன் வந்து நம்ம அம்மா அந்த தங்க காயினை நமக்கு பிரீத்திக்கு வந்து அந்த காயினை குடுக்கறாங்க, குடுக்கற மாதிரியான ஒரு கனவு ஏன் வருது ஏன் வருதுன்னு யோசிக்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க இந்த கனவை வந்து எனக்கு ஒரு நாள் விவரிச்சு சொல்றாங்க. இது எங்க அம்மா உங்களுக்கு தங்க காயின் குடுக்கற மாதிரி எனக்கு கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்ற அந்த நாளுக்கு ஒரு வாரம் முன்னாடி எனக்கு ஒரு கனவு வருது. அது என்ன கனவு அப்படின்னா, ஆஹ் கனவு அப்படின்னு சொல்ல முடியாது, ஏன்னா நான் தூங்கும் போது எனக்கு இந்த கனவு வரல. நான் சத்சரிதம் படிக்கும் போது எனக்கு ஒரு ஒரு இன்டியூஷன், இன்டியூஷன் மீன்ஸ் இதை எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு மாயைன்னு சொல்லலாம். நான் ரொம்ப முன்னாடி சேனல் தொடங்கும் போது என்னுடைய பிரெக்னன்சி வீடியோல சொல்லியிருப்பேன். முதல் முதல்ல நான் பாபாவை கும்பிட ஆரம்பிக்கும் போது என் வீட்டுல ஃப்ரிட்ஜு மேல ஒரு பாபா இருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு காட்சி இப்படி வந்துட்டு போச்சு. நாகாசாய் கோயில்ல நிக்கும் போது இப்படி காட்சி வந்துட்டு போச்சுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி அடிக்கடி நடக்கும். அடிக்கடி மீன்ஸ் பாபா விரும்பும் போது நடக்கும். சத்சரிதம் படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா? நான் சத்சரிதம் படிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஒரு காட்சி வந்துட்டு போகுது. ஒரு நான் ஷீரடியில நின்னுகிட்டு இருக்கேன் ஷீரடியில நின்னுகிட்டு இருக்கேன் யாரோ ஒருத்தங்க வயசானவங்க என் என் பக்கம் வர்றாங்க. வந்து என் கையில ஒரு தங்க காயினை திணிச்சிட்டு போறாங்க. என்னை தேடி வந்து என் கையில ஒரு தங்க காயினை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு காட்சி எனக்கு வந்து சத்சரிதம் படிக்கும் போது வருது, ஓகேங்களா? இது வந்து எனக்கு ஆஹ் இந்த காட்சி வந்த போது நான் வந்து இதை பெருசா எடுத்துக்கல. நான் சட்டுன்னு அதுல இருந்து வெளியே வர்றேன். வெளியே வந்தோடனே என்னடா இது, யாரோ தங்க காயின் கொடுக்கற மாதிரியான ஒரு ஒரு சீன் வந்துட்டு போகுது. நம் இது எப்படின்னா, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம முழிச்சுக்கிட்டு தான் இருப்போம். நம்ம வந்து மூழ்கி போய் சத்சரிதம் படிச்சுக்கிட்டு இருப்போம். படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு ஃபிளாஷ் மாதிரி ஒரு சீன் இப்படி வந்துட்டு போகும். இதெல்லாம் பாபா பண்றதுதான், அவருடைய லீலைகள் தான் இது எல்லாமே. நமக்கு எந்த சக்தியும் கிடையாது, நமக்கு எந்த பவரும் கிடையாது, பாபா தான். சோ ஒரு மாயை மாதிரி இப்படி வந்துட்டு போகுது, ஒரு கனவு மாதிரியே இருக்கும். காட்சிகள் வந்து நல்லா தெளிவா நம்ம கண்ணுக்கு தெரியும். அப்ப நான் பாக்குறேன். அப்ப எனக்கு வந்து நான் அந்த சமயத்துல எனக்கு வந்து யாருடா அது நம்ம கையில தங்க காயின் குடுக்கற மாதிரி எல்லாம் சீன் வந்துட்டு போகுது, ச்சே இந்த மாதிரி நடந்தா எவ்வளவு நல்லா இருக்கும், பாபாவே வந்து நம்ம கையில காயின் கொடுத்த மாதிரி இருக்கே அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் நடக்கவா போகுது அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு வாரம் கழிச்சு கவிதாக்கா எனக்கு வந்து இந்த சம்பவத்தை சொல்றாங்க. எனக்கு ஒரு கனவு, அந்த கனவுல எங்க அம்மா உங்களுக்கு காயின் கொடுக்குற மாதிரி கனவு வந்தது அப்படின்னு சொல்லவும் நான் அதை அவங்க கிட்ட ஷேர் பண்றேன். நாங்க ரெண்டு பேரும் அதை வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிறோம், சந்தோஷப்பட்டுக்கிறோம். ஓ, ஒரே மாதிரி கனவு எனக்கும் வந்திருக்கு உங்களுக்கும் வந்திருக்கு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம். ஃபைன். இது முடிஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பவும் கவிதாக்கா எனக்கு காண்டாக்ட் பண்றாங்க. என்ன அப்படின்னா, நாங்க வந்து ஒரு டிசிஷன் எடுத்திருக்கேன், நான் உங்களுக்கு இந்த காயினை, இந்த தங்க காயினை தங்க காயின் உங்களுக்கு கொடுக்கற மாதிரி ஒரு கனவு வந்தது இல்லைங்களா, அந்த கனவை நான் வந்து நிஜமாக்க விரும்புறேன், நான் உங்களுக்கு அந்த காயின் கொடுக்க விருப்பப்படுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை நீங்க இந்த காயினை கொடுக்குறீங்க, கனவு தானே, அந்த கனவை அப்படியே நிஜமாக்கணுங்கிற அவசியம் இல்லையே, நீங்க ஏன் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னு நான் சொல்லி அவங்களை கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல எனக்கு வந்து இது பாபா உங்களுக்கு இந்த காயினை கொடுக்க சொல்லி வற்புறுத்துறாரு, எனக்கு அது ஒரு ஒரு மாதிரி இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, எனக்கு அப்படி தோணுது அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து மறுத்துட்டேன். இந்த காயினை வாங்க எனக்கு விருப்பம் இல்ல, நான் எப்படி இதை உங்ககிட்ட இருந்து வாங்க முடியும், பாபா பேரு சொல்லி ஒரு நயா பைசா கூட நான் யாருகிட்டையும் இது வரைக்கும் வாங்கினது கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல நான் எந்த ஒரு சர்வீஸ் பண்ணாலும் அது ஃப்ரீ சர்வீஸா தான் நான் பண்றேன். அப்படி இருக்கிற பட்சத்துல நான் உங்ககிட்ட இருந்து ஒரு காயினை வந்து வாங்குறது அப்படிங்கிறது எனக்கு அது அதுல உடன்பாடு கிடையாது, நீங்க ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்கன்னு சொல்லும் போது அவங்க வந்து பிடிவாதமா இருந்தாங்க. நான் வந்து உங்களுக்கு இந்த காயினை கொடுத்தே தீருவேன், ஏன் நீங்க இவ்வளவு வந்து இதுல இவ்வளவு பிடிவாதமா இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னால சத்சரிதம் படிக்க முடியல அப்படிங்கிறாங்க. என்னால அதாவது ஒவ்வொரு முறையும் சத் சத்சரிதம் படிக்கும் போது எனக்கு வந்து தடங்கள் வருது, ரொம்ப தடைகள் ஏற்படுது. அதை எடுக்கும் போதெல்லாம் பாபா வந்து அந்த காயினை கொண்டு போய் பிரீத்தி கையில குடு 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 அப்படின்னு சொல்லி என்னை வற்புறுத்துற மாதிரியே ஒரு ஃபீல் வருது. சோ எப்படியாவது இந்த காயின் உங்க கையில கொண்டு வந்து சேர்த்திடணும்னு நான் நினைக்கிறேன், சோ ப்ளீஸ் நீங்க எங்கிட்ட இருந்து இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த அந்த ஸ்பாட்ல நான் வந்து யோசிச்சது என்னன்னா, எனக்கு இந்த காயினை கொடுக்கணும்னு பாபா உங்களுக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னா எனக்கும் சொல்லணும் இல்லையா?
இந்த காயினை இவங்க கொண்டு வந்து தருவாங்க, நீ வாங்கிக்கோ அப்படின்னு எனக்கு சொல்லணும் இல்லையா? சோ என்கிட்ட உங்ககிட்ட சொன்ன பாபா என்கிட்ட சொல்லவே இல்லை. அப்படி சப்போஸ் பாபா என்கிட்ட சொன்னாரு நீ வந்து காயினை வாங்கிக்கோ அப்படின்னு அவர் உத்தரவிட்டாரு அப்படின்னா மட்டும்தான் நான் உங்ககிட்ட இருந்து இந்த காயினை வாங்கிக்குவேன். நான் பாபா கிட்ட கேக்குறேன், பாபா எனக்கு உத்தரவிடட்டும், உங்ககிட்ட சொன்ன பாபா என்கிட்டயும் சொல்லட்டும், நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லட்டும். அப்படி அவர் சொன்னாரு அப்படின்னா நான் தாராளமா சந்தோஷமா உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு நான் சொல்றேன். அதுக்கப்புறம் நான் வந்து இவங்க கவிதாக்கா இதை சொன்னதுக்கு அப்புறம் நான் பாபா கிட்ட கேக்குறேன், பாபா இந்த மாதிரி திடீர்னு காயின் கொண்டு வந்து நிஜமாலுமே நான் தங்க காயினை கொண்டு வந்து என்கிட்ட தரேன்னு சொல்றாங்களே, இதை நான் வந்து வாங்கிக்கிட்டுமா வேண்டாமா? எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு பதில் வேணும். இந்த பதிலை வச்சுதான் நான் வந்து முடிவெடுப்பேன். நீங்க வேண்டாம்னு சொன்னா எனக்கு அது வேண்டாம் தான், ஆனா நீங்க எனக்கு பதில் சொல்லுங்க. நீங்க உத்தரவிட்டா மட்டும்தான் நான் அந்த காயின் அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்குவேன். சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கனவு வருது. அன்னைக்கு ராத்திரியே ஒரு கனவு வருது. இந்த கனவு தான் கூஸ்பம்ஸ், சூப்பரான ஒரு விஷயம். என்னன்னா, நான் வந்து ஒரு துவாரகாமாயில நின்னுகிட்டு இருக்கேன். துவாரகாமாயி அப்படின்னு தெரியுது எனக்கு. துவாரகாமாயில பாபா வந்து துவாரகாமாயில எப்படி உட்கார்ந்துருப்பாரோ அதே மாதிரி இப்படி கையை வச்சு இப்படி சாஞ்சு உட்கார்ந்துருக்காரு. இப்படி காலை மடக்கி இப்படி சாஞ்சு இப்படி சாஞ்சு உட்கார்ந்துருக்காரு. நான் எதுக்கோ துவாரகாமாயில அவர் ஆப்போசிட்ல நின்னுகிட்டு இருக்கேன். சோ எதுக்கோ போயிருக்கேன். நான் பாபா கிட்ட சொல்றேன், சரி பாபா நான் இன்னைக்கு கிளம்புறேன், நான் எனக்கு விடை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி வணக்கம் வைக்கிறேன். நான் கிளம்புறேன் பாபா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு நான் சொல்றேன். பாபா நில் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு ஆஹ் ஆப்போசிட்ல இந்த பக்கம் திரும்பி யாரையோ பாக்குறாரு. சோ அவங்க யாருன்னு எனக்கு தெரியல. ஒரு கருப்பா ஒரு நிழல் மாதிரி தெரியுது. அவங்கள நான் கனவுல யாருன்னு எனக்கு கிளியரா எனக்கு ஃபேஸ் தெரியல. அவங்க வந்து யாரோ ஒருத்தர் என் கையில ஒரு சின்னதாங்க சின்னதா ஒரு கோல்டு காயின் என் கையில வைக்கிறாங்க. நான் இப்படி கை நீட்டி வாங்குறேன். என் கையில ஒரு காயினை வைக்கிறாங்க. என் கைக்கு வர்ற வரைக்கும் தான் அந்த அந்த காயின் வந்து காயினா இருக்கு. என் கைக்கு வந்தோனே அது தங்க பிள்ளையாரா மாறிடுச்சு. அதுவும் என்ன மாதிரினா சின்னதா ஒரு தங்க பிள்ளையாருங்க. எப்படி பிள்ளையாரா மாறுது. அது என் கையில வைக்கிறாங்க. என் கையில வைக்கிற வரைக்கும் தான் அது காயினா இருக்கு. என் கைக்கு வந்ததும் அந்த காயின் வந்து தங்க பிள்ளையாரா மாறிடுச்சு. என் கையில இப்படி நான் வாங்குறேன். வாங்கினோடனே எனக்கு அந்த தங்க பிள்ளையார பார்த்தோன்னே பயங்கர ஷாக்கிங் ஆகுது. நான் பாபா கிட்ட சொல்றேன், பாபா என்ன பாபா இது தங்க பிள்ளையாரா? இது தங்க பிள்ளையாரா எனக்கா பாபா? இந்த இந்த தங்க பிள்ளையார் எனக்கா பாபா அப்படின்னு நான் சொல்லி கேக்குறேன். ஆப்போசிட்ல பாபா கீழே உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்துகிட்டு என்னை பார்த்து ஆமா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. அதோட கனவு முடிஞ்சுது. இந்த கனவு எனக்கு வந்து கவிதாக்கா சொன்னாங்க இல்லையா, நான் வந்து இந்த காயினை உங்களுக்கு கொடுக்கணும்னு டிசைட் பண்ணியிருக்கேன், என்கிட்ட இருந்து இந்த காயினை வாங்கிக்கிறீங்களா நீங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாள் முன்னாடியே எனக்கு இந்த கனவு ஆக்சுவலி வந்துருச்சு.
அப்ப நான் இந்த கனவை பெருசா எடுத்துக்கல. அந்த கனவை நான் ஏன் வந்து துச்சமா நினைச்சேன், ஏன் நான் அதை பெருசா எடுத்துக்கல அப்படின்னா, யாராவது தங்க பிள்ளையார நம்மளுக்கு வீடு தேடி கொண்டு வந்து தருவாங்களா, இதெல்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த கனவை பெருசா எடுத்துக்கல. இந்த கனவு எனக்கு பாபா முதல்லயே கொடுத்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறமா தான் இவங்க எனக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க, நான் இந்த மாதிரி உங்களுக்கு காயின் கொடுக்கலான் இருக்கேன்னு. அப்ப எனக்கு பிளாஷ் ஆகல, புரியல, இதுக்குதான் அந்த கனவுன்னு எனக்கு புரியல. நான் திரும்ப பாபா கிட்ட கேக்குறேன், நான் வாங்கட்டுமா வேண்டாமான்னு கேட்கும்போது இந்த இந்த கனவை திரும்பவும் எனக்கு கொடுக்குறாரு. சோ இந்த கனவுக்கு அர்த்தம் என்னன்னா, இந்த தங்க காயினை நான் தான் உனக்கு கொடுக்குறேன், வாங்கிக்கோ அப்படின்னு பாபா சொல்றாரு. சோ பாபா கிட்ட இருந்து எனக்கு உத்தரவு கிடைச்சிருச்சு. கனவு வந்தோடனே உடனடியா தலைக்கு குளிச்சு சத்சரிதம் படிக்க உட்காந்துட்டேன். பாபா கிட்ட சொல்றேன், எனக்கு எப்பயுமே ஒரு பழக்கம் இருக்கு, சத்சரிதம் மூலியமா தான் நான் என்னைக்குமே விடைகள் சில நேரங்கள் நான் பதில் கேட்பேன். அப்ப நான் பாபா கிட்ட கேக்குறேன், எனக்கு கனவு வந்ததுக்கு அர்த்தம் புரிஞ்சிருச்சு பாபா, இருந்தாலும் இந்த சத்சரிதம் மூலியமா எனக்கு இன்னொரு வாட்டி கன்ஃபர்மேஷன் கொடுங்க. எனக்கு வந்து ஒரு மாதிரி பதட்டமா இருந்தது, உள்ளார ஒரு கில்ட்டி, ஒருத்தங்க கிட்ட இருந்து எப்படி தங்க காயினை வாங்குறதுன்னு சொல்லிட்டு எத்தனையோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சேர்த்தி வச்ச ஒரு தங்க காயினை வந்து எப்படிங்க நம்ம ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்க முடியும்? இன்னும் ஒரு வாட்டி எனக்கு ஒரே ஒரு கடைசி கன்ஃபர்மேஷன் கொடுங்க, நான் நீங்க சொன்ன சச்சரித்திரம் மூலியமா நீங்க எனக்கு பதில் சொன்னா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சச்சரிதம் ஓபன் பண்றேன். கண்ணை மூடி வேண்டிக்கிட்டு சச்சரிதம் ஓபன் பண்றேன். இருபத்தி அஞ்சாயிரத்து அத்தியாயத்துல எனக்கு முதல் மேல் இடத்துலயே ஆஹ் வைத்துக்கொள்ள உத்தரவு போடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி, அந்த வரி தான் இது. சோ இது இது வந்து பாபா எனக்கு கொடுத்த பதில் என்னன்னா, காயினை வைத்துக் கொள்ள உத்தரவிடப்பட்டது, பாபாவினால் உத்தரவிடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவான ஒரு பதில் எனக்கு கிடைச்சது. இந்த பதில் என் மனசு கொஞ்சம் திருப்தியா இருந்தது. ஆஹ் நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஓகே பாபா, நான் வாங்கிக்கிறேன். இத வாங்கிட்டு நான் என்ன பண்றது, எதுக்கு இந்த தங்க காயின் அப்படின்னு சொல்லி நான் கேக்குறேன். இந்த தங்க காயின் வந்து வந்ததுக்கு அப்புறம் நீ இத பிள்ளையாரா நினைச்சு இத அபிஷேகம் பண்ணி ஃப்ரேம் பண்ணி வீட்டுல வச்சுக்கோ, வீட்டுல வச்சு பூஜை பண்ணு, உனக்கு இனிமேல் நல்லது நடக்கும் அப்படின்னு பாபா எனக்கு திரும்பவும் இந்த சச்சரிதத்து மூலியமாவே சொல்றாரு. நான் சொல்றது இந்த இந்த பதில் எல்லாம் எப்படி சொன்னாருன்னா, அதுவும் இந்த காட்சி மாதிரி தான். ஓகேங்களா? நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் இல்லைங்களா, ஒரு காட்சி மாதிரி வரும்னு. அது எனக்கு சச்சரிதம் படிக்கும்போது நீ எனக்கு என்கிட்ட வந்து அவர் உரையாடுறாரு, சொல்றாரு, நீ வந்து அதுக்கு அபிஷேகம் பண்ணணும், அந்த காயின் உன் கைக்கு வந்தோடனே அதுக்கு அபிஷேகம் பண்ணிக்கோ, அபிஷேகம் பண்ணி ஃப்ரேம் பண்ணிக்கோ, ஃப்ரேம் பண்ணி அதை பிள்ளையாரா நினைச்சு தினமும் வழிபடு, உனக்கு இனிமேல் நல்ல காலம் அப்படின்னு சொல்றாரு. சரி பாபா அப்படின்னு நான் உடனே கவிதா கிட்ட வந்து சொல்றேன். பாபா எனக்கு உத்தரவிட்டுட்டாரு, நான் காயின் வாங்க எனக்கு சம்மதம். நீங்க நான் உடனடியா அவங்க வந்து அடுத்த வாரமே, நான் சொன்ன அந்த வாரமே, அதாவது லாஸ்ட் வீக் போன வாரம் தான் இந்த சம்பவம் எல்லாம் நடக்குது.
ஆனா இந்த ப்ராசஸ் ஒரு மாசமா நடக்குதுங்க. போன வாரம் அவங்க வந்தாங்க. வந்தவங்க நேரா எங்க இருந்து திருச்சியில இருந்து கீழவயலூர் கோயில்ல அந்த நாணயத்தை, சின்ன காயின், தங்க காயினை கொண்டு போய் கீழவயலூர் கோயில்ல பாபா காலடியில வச்சு பூஜை பண்ணி காலையில திருச்சியில இருந்து ஃபேமிலியோட கிளம்பி இருக்காங்க. யார் யார் அப்படின்னா கவிதாக்கா, கவிதாக்காவுடைய அம்மா, அவங்க பசங்க, அவங்க கூடவே ரம்யா, நம்ம ரம்யா, அவங்க அஞ்சு பேரும் கிளம்புறாங்க. கிளம்பி நாகாசாய் கோயிலுக்கு போறாங்க. கோயம்புத்தூர்ல வந்து ரீச் ஆகி கோயம்புத்தூர்ல இருந்து நாகாசாய் கோயிலுக்கு போறாங்க. நான் கொண்டு வந்த அந்த காயினை நாகாசாய் காய் காலடியில பாதத்துல வச்சு அங்கேயும் பாபா கிட்ட இருந்து ஒரு உத்தரவு வாங்கிட்டு நாகாசாய் கோயில இருந்து நேரா எங்க வீடு தேடி வந்தாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, வீட்டுக்கு வந்த அந்த அம்மா, கவிதாக்காவோடைய அம்மா, அந்த அம்மா மூலியமா தான் எனக்கு காயின் கொடுக்கறதா அவங்க கனவு கண்டிருந்தாங்க இல்லையா? அந்த அம்மாவை பார்க்க சாக்ஷாத் எங்க ஆத்தம்மா மாதிரியே இருந்தாங்க. அவங்களுடைய ஒபீஸ் அந்த உடம்பும், அவங்க கட்டியிருந்த புடவையும் நூல் புடவையும், முடி நிறைச்சு சின்னதா ஒரு கொண்டை போட்டுக்கிட்டு அவங்க என் வீட்டுக்கு வந்த விதம், கார்ல இருந்து இறங்கி அவங்க கையை பிடிச்சி நான் கூட்டிட்டு வரும்போது சாக்ஷாத் எங்க ஆத்தம்மாவை புடிச்ச மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல். அவங்கள பார்த்த உடனே எனக்கு அப்படி ஒரு ஃபீல் தான் வந்தது. ஓடி போய் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். அடபுடலா நான் அவங்களுக்கு வந்து விருந்து ரெடி பண்ணிட்டேன். வீட்டுக்கு வர்றீங்கன்னா என் வீட்டுல வந்து இருந்து நீங்க சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி விருந்து மத்தியானம் லஞ்ச் ரெடி பண்ணியிருந்தேன். வந்தாங்க எல்லாருமே. எங்க வீட்டுல வாழை இலை போட்டு விருந்து போட்டேன், சாப்பிட்டாங்க. வடை பாயாசத்தோட சாப்பாடு சாப்பிட்டாங்க. சரியா மூணு மணிக்கு மேல நல்ல நேரம் பார்த்து கையில வந்தவங்க தாம்பூலத்தோட வந்தாங்க. ஒரு பிளவுஸ் பிட்டு, தேங்காய் பழம், மஞ்ச கயிறு, வளையல் அப்படின்னு எல்லாத்தையும் வச்சு, அது கூடவே ஒரு தங்க நாணயத்தையும் வச்சு, கனவுல பார்த்த அந்த ஒரு தங்க நாணயம், இந்த தங்க நாணயத்தையும் வச்சு அந்த அம்மா, கவிதாக்காவுடைய அம்மா, அவங்க கையில கொடுத்து, எப்படி கனவுல அவங்க கையால நான் தங்க நாணயம் வாங்கினேனோ அதே மாதிரி அந்த கனவை நிஜமாக்குறதுக்கு அவங்க அம்மா கையில அந்த காயினையும் கொடுத்து தாம்பூலத்தையும் கொடுத்து என் கையில அந்த அந்த தங்க காயினை கொடுத்துட்டு தான் அவங்க போனாங்க அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? எஸ், நிஜமாலுமே அது நடந்துச்சு. சாக்ஷாத் கவிதாக்கா அந்த கனவுல எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி எங்க அம்மா தான் உங்க உங்க கையில காயின் கொடுக்குற மாதிரி நான் கனவை பார்த்தேன். சோ எங்க அம்மா கையாலேயே நீங்க இந்த காயினை வாங்கிக்கோங்க பிரீத்தின்னு சொல்லிட்டு காயின் மட்டும் இல்ல, காயின் கூட சேர்த்து தாம்பூலத்தையும் அவங்க என் கையில கொடுத்தாங்க. நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க, எனக்கு அவங்கள யாருன்னு தெரியாது, அவங்களுக்கு என்ன யாருன்னு தெரியாது. ஒரே ஒரு கனெக்ஷன் மட்டும்தான், பாபா. பாபா அப்படிங்கிற ஒரே கனெக்ஷன் தான். நான் சேனல் வச்சிருக்கேன், அவ்வளவுதான். என் முகத்தை அவங்க பார்த்திருக்காங்க. ஆனா நான் அவங்க யாருடைய முகத்தையும் இது வரைக்கும் பார்த்ததில்ல. என் வீட்டுக்கு அவங்க தேடி வந்ததுக்கு அப்புறமா தான் அவங்க முகத்தையே நான் முதல் முதல்ல பாக்குறேன்.
யாரு எவரு எதுவுமே எனக்கு தெரியாது. பாபாவுடைய டிவோட்டி அப்படிங்கறது மட்டும்தான் எனக்கும் அவங்களுக்கும் உள்ள ஒரே ஒரு ரிலேஷன்ஷிப். என் கையில கொடுத்துட்டு போறாங்கன்னா அதுக்கு எவ்வளவு பெரிய மனசு இருக்கணும்னு நீங்க நினைச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய மனசு, யாருக்குமே மனசு வராது. ஒரு தங்க காயினை கனவு வந்துச்சு அப்படிங்கறதுக்காக அந்த கனவை யாராவது ஒரு ஐம்பது ரூபா குடுக்குற மாதிரி கனவு வந்தா கூட சரி இந்தாமா அப்படின்னு குடுக்கலாம். ஆனா ஒரு தங்க காயின் குடுக்குற மாதிரி கனவு வந்திருக்கு. அந்த கனவை நான் நிஜமாக்கியே தீருவேன்னு பிடிவாதமா ஒரு குடும்பம் திருச்சியில இருந்து கிளம்பி ரம் என் கையில அந்த காயினை திணிச்சிட்டு போறாங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற ஒரே காரண கர்த்தா யாருன்னு பாத்தீங்கன்னா பாபா அப்படிங்கிற ஒற்றை சொல் மந்திரம் மட்டும்தான். அந்த ஒற்றை வார்த்தை தான் இத்தனை பேர்த்தையும் இயக்கியிருக்கு, இத்தனை பேர்த்தையும் இயக்கியிருக்கு. ஒரு நான் பரிபூர்ணமான ஒரு சம்மதத்தோட தான் இந்த காயின் உங்களுக்கு கொடுக்குறேன், எனக்கு இந்த தங்க காயின் பெருசு இல்ல, பாபாவினுடைய உத்தரவு தான் எனக்கு பெருசுன்னு சொன்னாங்க கவிதாக்கா. எனக்கு பாபாவுடைய உத்தரவு தான் பெருசு, குடுன்னு சொன்னாரு, நான் கொடுத்துருவேன். பாபாவுடைய அன்புக்கு முன்னாடி, பாபாவுடைய ஆசீர்வாதத்துக்கு முன்னாடி தங்கமோ வைரமோ வைடூரியமோ எதுவுமே பெருசு இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கிட்ட இருக்கிற பெரிய சொத்து பாபா மட்டும்தான். அந்த பாபாவே உங்ககிட்ட தங்க காயினை குடுன்னு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு அந்த தங்க காயின் வேண்டாம், அவங்க என் கையில அதை கொடுத்தாங்க. இந்த காயின்ல ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த காயினோட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. பாபா மகா சமாதி அடைந்த வருடத்துக்கு ஒரு வருஷம் முன்னத்த வருடம். பாபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது வருடம் மகா சமாதி அடைறாரு. அதுக்கு முன்னத்த வருடம் தான் இந்த காயின்ல பதிஞ்சிருக்கு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அப்படிங்கிற நம்பரை கூட்டணும்னா ஒன்பது வருது, which is நவவிதா பக்தி அப்படின்னு சொல்ற அந்த ஒன்பதை குறிக்கிற எண் தான் கடைசியில வருது அப்படிங்கறதையெல்லாம் நாங்க கடைசியில தான் யோசிச்சோம். இது எல்லாத்துக்கும் மேல ஹைலைட் என்ன தெரியுங்களா? இந்த காயின் என் கைக்கு வரும்போது பிள்ளையாரா மாறுதுன்னு நான் சொன்னேன். நான் வந்து அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த காயின் ஸ்ரீ கணேச சாய்பாபா கோயிலிருந்து, அந்த கோயிலிருந்து தான் எனக்கு இந்த காயின் வருது. ஏன்னா அந்த கோயிலுடைய பெயரே கணேச சாய்பாபா திருக்கோயில் அப்படிங்கறதுனாலதான் பாபா எனக்கு கொடுக்குற அந்த காயின் கணேசன், அதாவது பிள்ளையாரா என் கைக்கு வந்தவனே மாறி இருக்கு. இதுதான் அந்த காயின் பிள்ளையாரா மாறினதுக்கு உள்ள கனெக்ஷன். அண்ட் இவங்க என்னைக்கு என் வீட்டுக்கு வந்தாங்களோ அன்னைக்கு சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு தான் இவங்க இது எல்லாமே அவங்க அப்படியே ஒரு ஃப்ளோல, எதுவுமே பிளான்டு கிடையாது, எல்லாமே அப்படி அப்படியே ஒரு கனெக்ஷனோட ஒரு லிங்க் மேல லிங்க், லீடு மேல லீடு, அப்படியே ஒன்னும் இன்னொன்னு விட அப்படியே கனெக்ஷன் ஆகுது. கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகி தான் எல்லாமே நடந்தது. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு அந்த அத்தனை பேருக்கும் நான் தாம்பூலமும் கொடுத்தேன். எப்படி நவராத்திரிக்கு போன மாசம் வந்து மூணு லேடிஸ் ஒன்னா என் வீட்டுக்கு வந்த போது எல்லாருக்கும் புடவை வச்சு கொடுத்தேனோ, இதே மாதிரி இந்த முறையும் வந்த அத்தனை லேடிஸுக்கும் நான் புடவை வச்சு கொடுத்தேன். அண்ட் தாம்பூலமும் வச்சு கொடுத்தேன். ஸோ அவங்க எல்லாருக்குமே ட்ரெஸ் சாரி எடுத்து தாம்பூலமா வச்சு அவங்களுக்கு நான் பதிலுக்கு கொடுத்துதான் அவங்கள வந்து நான் வீட்டுல இருந்து அனுப்புனேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வீடு தேடி வர்ற யாரா இருந்தாலும் அது லட்சுமி தான். லட்சுமிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம கொடுத்தே தீரணும். தாம்பூலம் அப்படிங்கிறது என்னுடைய சென்டிமெண்ட். என் வீட்டு வர்றவங்க எல்லாருக்கும் நான் வந்து தாம்பூலம் வச்சு தருவேன், பிளவுஸ் பிட் வச்சு தருவேன், கடைசிக்கு வெத்தலை பாகாது நான் வச்சு தருவேன். இந்த வாட்டி அவங்க தங்கத்தையே கொண்டு வந்து தராங்க, அந்த தங்கத்தை நான் பூஜிக்கணும்னு பாபா சொல்லியிருக்காரு, அப்படி பூஜிச்சா உனக்கு நன்மை நடக்கும்னு சொல்லியிருக்காரு அப்படி அப்படின்னு நினைக்கும் போது இதெல்லாம் எப்படி நடக்குது, பாபா வந்து எப்படி நடத்துறாருன்னு எனக்கு எனக்கு அவ்வளோ ஒரு கூஸ் பம்ப்ஸா இருந்ததுங்க. என்னால என் வாழ்க்கையில எனக்கு இப்படி ஒரு மிராக்கல் நடக்கும் நான் நினைச்சும் கூட பாக்கல. ஆனா உண்மையாலுமே நடந்தது. ஒரு இதுக்கு நான் எத்தனை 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 புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு எனக்கு தெரியல, எத்தனை நன்றி சொல்லணும்னு எனக்கு தெரியல. ஆனா அத்தனைக்கும் நான் நன்றி சொல்லணும்னு பிரியப்பட்டேன் அப்படின்னா நிச்சயமா என்னுடைய உயிருக்கு உயிரான என் குரு, என் அப்பாவான பாபாவுக்கு தான் நான் உண்மையாலுமே நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இவ்வளவுக்கும் காரணகர்த்தா பாபா தான். சோ இந்த வீடியோ மூலயமா இந்த கனவை நான் நிஜமாக்கியே தீர்வேன் அப்படின்னு சொல்லி என் வீடு தேடி வந்த கவிதாக்காவுக்கும் அவங்க ஹோல் ஃபேமிலிக்கும் அவங்கள கூட்டிட்டு வந்த ரம்யாவுக்கும் நான் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த நிமிஷம் நான் ரொம்ப வந்து எமோஷன் ஆயிருந்தேன் உண்மையாலுமே. இதெல்லாம் பாபா எதுக்காக பண்ணார், ஏன் பண்ணார் அப்படின்னு எனக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. ஆனா பாபாவுக்கு மட்டும்தான் தெரியும் இதெல்லாம் அவர் ஏன் செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நீ பூஜை பண்ணா உனக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்ற சொல்றாரு. சோ அப்படி சப்போஸ் என் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு எதுவுமே இல்லை அப்படி. சோ எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ அப்படின்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த காயின் எல்லாம் நான் எப்படி ஃப்ரேம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியான எல்லாத்தையும் அடுத்தடுத்து vlogsல நான் உங்க கூட நிச்சயமா ஷேர் பண்ணிக்கிறேன். என் லைஃப்ல மறக்க முடியாத ஒரு மிராக்கல் எதுன்னு கேட்டா நான் இதைத்தான் சொல்லுவேன். அண்ட் உங்களுக்கு இது எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சா அண்ட் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட கூஸ் பம்ப்ஸான மிராக்களோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.